Welcome to Nisal Promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் Virattipathu Kochadai வில்லேஜில் தான் வரும். விராட்டிப்பத்தில் இருக்குது. சுற்றி தோட்டத்துக்களுக்கு நடுவில் இருக்கும் இடம். இதுதான் வந்து சைட்டு. 23 அடி ரோடு இது. இந்த ரோடு வந்து 23 அடி ரோடு. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தான் இருக்குது. கார்ப்பரேஷன் லிமிட்டில் வருது. ஃபுல்லாமே வந்து ட்ரைனேஜ் எல்லாமே வந்து ஓகே பண்ணி தான் வச்சுருக்கு. கார்ப்பரேஷன் லிமிட்டில் இருக்குது. ஒரு பிளாட்டோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா 30க்கு 25. ஒரு பிளாட்டோட சைஸு 30க்கு 25. மொத்தமே வந்து 2.5 சென்ட் தான் வரும். இது 23 அடி ரோடு. வடக்கும் தெற்கும் பார்த்த பிளாட்டு மட்டும்தான் இருக்குது. நார்த்து சவுத் ஃபேஸிங் இந்த ரெண்டு பிளாட்டு மட்டும்தான் அதில் அமைஞ்சிருக்கு இந்த LAYOUTில். மொத்தம் 30 பிளாட் வரைக்கும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. அது வரைக்கும் ட்ரைனேஜ் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க அந்த வீட்டுகளுக்கு. வடக்கும் தெற்கும் பார்த்த சைட்டு மட்டும்தான் இருக்குது. 23 அடி ரோடு, DTCP approved plot. இந்த பிளாட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.